ஒரு கருத்து கேட்கும் பொதுக்கூட்டத்தில், பொது மேடையில் பொதுமக்களை ஒரு கருத்து கேட்கும்போது, இது ஒன்றும் மலேசியா, ஜப்பான், சிங்கப்பூர்லாம் இல்லை, இந்தியா அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒரு அவமானமாக பேசக்கூடிய அளவுக்கு நடந்துக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முரண் மட்டும் இல்லை, ஏற்கனவே தென்பகுதியில் வெள்ள பாதிப்பு மிகப்பெரிய அளவில் வணிகர்கள் கடைகள்லாம் சேதமடைஞ்சு தூத்து தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சு கிடக்கும் போது அந்த அம்மாட்ட கேட்குறாங்க. அந்த அம்மா கேலி கிண்டலமா பேசிட்டு போனாங்க, என்ன பெருசாக வரி கொடுத்துட்டாங்க, என்ன தந்துட்டாங்க அப்படின்னு. அவங்க ஏதாவது ஒரு குறை சொல்லணும்னா மாநில அரசை நான் சாடுறது, மாநில அரசை சாடி வணிகர்களுக்கு எதுவுமே செய்யறதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னாச்சுன்னா ஜிஎஸ்டியை வந்த உடனேயே உடனே நாங்கள்லாம் உடனே அதுக்கு கொடுத்துருக்கோம், பொருள் கொடுத்துருக்குறோம், கடிதம் மூலமாக கொடுத்துருக்குறோம். என்ன சொல்லியிருக்கோம் சொன்னோம்னா, எல்லாத்தையும் ஒரே முறையாக்குங்க. இப்போ அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு அப்படிலாம் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் ஒரு ஒரே முறையா அந்த விகி விகிதாச்சார அடிப்படையில் வச்சிருந்தோம்னா எந்த வித கேள்விக்கும் பிரச்சனை இருக்காது. ஏற்கனவே அந்த ஹோட்டல் உரிமையாளர் சொல்லும்போது அழகா சொல்றாங்க அந்த விஷயத்த, இந்த மாதிரி இருக்கு, எங்களுக்கு கம்ப்யூட்டர் கூட திணறுதுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அது யதார்த்தமான வார்த்தை, அதெல்லாம் யாரையும் கேள்வி கிண்டலா பேசுங்கிற அவசியம்லாம் இல்லை, அழகா சொன்னாங்க. அதை கூட அவங்க கவனத்தில் எடுத்துக்கிடாம நிருபத்தின் அடிப்படையில் ஏன்னு கேட்டாங்கன்னா இது மிரட்டல் தோணும். இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் இது சாரும். எப்படின்னா, பத்தியா பெரிய அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கக்கூடிய ஆளையும் நாங்கள் மன்னிப்பு கேட்க வச்சுட்டோம், நீங்க எல்லாம் ஒரு சாதாரண ஆளு, ஒழுங்கா இருந்துக்குங்க அப்படிங்கிற பதில் தான் அந்த பதில். இதான் இன்னைக்கு இந்த மீடியாக்களை மீடியாக்களோட சொந்தங்கள்ல சொல்றோம், நீங்க வெளிப்படுத்துங்க. நிர்மலா சீதாராமன் அம்மா அம்மாவுக்கு என்னன்னு சொன்னோம்னா, அவங்க ஏதோ வானத்திலிருந்து இறங்கி வந்த மாதிரி ஒரு நிலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும். அதனால அந்த மாதிரி திருந்தணும், திருத்திக்கணும். ஏற்கனவே உண்மையிலே பெரிய விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, யாராவது ஒரு ஆள் சத்தம் போடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அண்ணாமலை அங்கே இருந்தாரு சொல்றாரு, நான் மன்னிப்பு கேட்கறேங்கிறத சொல்றாரு. ஆனா உண்மையில அண்ணாமலையாவது பாராட்டணும். ஹெச் ராஜா காலையில் என்ன சொல்றான்னு சொன்னோம்னா, தப்பு எல்லாமே உங்க ஆட்ட தான் இருக்கு, வணிகர்கிட்ட தான் இருக்கு, எங்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இது என்ன சொல்றாரு கேள்வி கேட்டோம்னா, இன்னைக்கு கூட பிரஸ் மீட்ல காலைல சொல்றாரு, அப்பத்தாக்கு வரி அம்பானிக்கு வரி இல்லை அப்படின்னு சீமான் சொன்னதை கோடிட்டு காட்டுறாரு. அப்பத்தாக்கு எந்த ஒரு வரி போட்டிருக்குன்னு அவருக்கு தெரியல. சிறு வணிகம் பண்ணக்கூடிய விதவைகள், பெரியவர்கள், முதியோர்கள்லாம் இந்த சீடை, முறுக்கு, வத்தல் இதெல்லாம் பாக்கெட் பண்ணி விற்கிறவங்க அவங்க அந்த பெரியவங்க தான். அதனாலதான் அவரோட கருத்தை அவர் சீமான் சொன்னார், அப்பத்தாவுக்கு வரி அம்பானிக்கு வரி கிடையாது அப்படிங்கிறத சொன்னார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல விதங்கள்ல இருக்கு சிக்கல். அதெல்லாம் ஒழுங்கா ஒழுங்குபடுத்தணுங்கிறத தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு கேட்டுக்குது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து கருத்து கேட்பு கூட்டத்துல யாரு வந்து மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு மிரட்டுறது தான் இந்த மத்திய அரசுக்குடைய வேலையா இருக்குது.
அதே கருத்து கேட்டு தான் வந்து வெளிப்படுத்துவாங்க ரைட்டு. ஆனால் மத்திய அரசாங்கமே வந்து வணிகர் சங்கத்தில் வந்து இது வரைக்கும் அழைச்சிருக்காங்களா? அதுக்கான வாய்ப்புகள்.
போட்டால் இது சரியா இருக்குமா? நல்ல கூட்டம் போட்டாலும் எந்த சங்கங்களையும் கூட்டம் ஒரு ஓட்டு வங்கி சரிஞ்சிடக்கூடாது. வணிகர்கள்ட்ட இருபத்தொரு லட்சம் தூக்கிடுவாங்கிற ஒரு அச்சத்துல முன்கூட்டி பகிரங்கமா மன்னிப்பு இல்லை. எந்த இடத்துலையும் கருத்து கேட்கக்கூடாதா? இந்த சுதந்திர சுதந்திர நாட்டுல கருத்துரிமை, வாக்குரிமை எப்படி இருக்கு, அது கருத்துரிமை இருக்குல்ல நம்மகிட்ட, அது சொல்லணும்ல.
கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் அவர் தெளிவான
பாருங்க, நாற்பது கோடி மக்களை மட்டும் கேட்டதுக்கு இல்லை, எங்களை எல்லாரும் வணிக அமைப்புகளையும் சரி பொதுமக்களையும் சரி எல்லாரும் தான் நல்லா சாடுறாங்க. அவங்க மிரட்டி, அதை மிரட்டுறான்னா ஒரு பயமுறுத்தல், மிரட்டல். ஒரு உதாரணத்துக்கு கேட்டாச்சுன்னாச்சுன்னா ஒரு ஒரு அறிக்கையே ஒரு இடத்துல வந்து சொன்னோம்னாச்சுன்னா ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்கணும்னா அதை வெளியே விடக்கூடாதுங்கிற கருத்து தான். இதுதானே விஷயம். ஜனநாயகத்துல இருக்கு, முறையா இருக்கு. அதை போய் வெளியே வந்து நான் சொல்லி அசிங்கப்படுத்தணும் தான் நினைக்கிறாங்க.
மத்திய அரசாங்கத்தை தவிர்த்து உங்களுடைய குரல் எழுப்ப முடியும்னு நினைக்கிறேன்.
அப்படின்றது வந்து அதுல ரெக்கார்ட் ஆகல. ஆனா இதை வந்து கிரியேட்டிவ் பண்ணி பண்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அதுக்கு அண்ணாமலையே சொல்லிட்டாரு.
அவங்க மறுக்கவே இல்லையே, அதை மறுக்கவே இல்லையே அவங்க.
இருங்க, இது இருங்கண்ணா. அத அதாவது இதை பாருங்க, நல்லா பாருங்க. எங்கே இருக்கிறார் அண்ணாமலைன்னா கல்விக்காக போயிருக்காரு, படிப்புக்காக போயிருக்காரு. அங்கிருந்து அங்கிருந்து உடனே அவர் சொல்றாரு, அவர் மன்னிப்பு கேட்டதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுன்னு அவரு தானே சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அழகா கொடுத்திருக்காரு, பேப்பர்ல வந்திருக்கு, செய்தி வந்திருக்கு.
இதை ஒரு அரசியல் ஆக்குற ஒரு தோரணையா தான் பாக்குறதாகவும் சொல்றாங்க.
இல்ல இல்ல, அது அரசியல் ஆக்குறது அவங்க வேற, அரசியல் பண்றவங்கள்ட்ட போய் கேட்கணும் அந்த வேலையை. நான் என்ன சொல்ல வரேன்னா, வணிகர்கள் ஒரு கருத்து கேட்பு கூட்டத்துல உட்கார்ந்து கேட்கும் போது அந்த கருத்து கூட்டத்துல என்ன, நீ ஒரு கருத்து கேட்கிறேன்னு சொல்ல போறோம், அந்த இடத்துல நம்ம கருத்து தப்புன்னு சொன்னோம்னா அதை சொல்லி பதிவு பண்ணிட்டு போகலாம். அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு அஞ்சு சதவீதம் ஸ்வீட்டுக்கு, பன்னெண்டு சதவீதம் காரத்துக்கு, பதினெட்டு சதவீதம் பிரெட்டுக்கு, இருபத்தெட்டு சதவீதம் இப்படிலாம் வரி இருக்கிறத ஒழுங்குபடுத்துங்க அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க. இன்னைக்கு நம்ம கேட்கல, வணிகர் சங்கங்கள் கேட்கறத விட பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா வரைமுறைப்படுத்துங்க, அதை சிக்கலா இருக்குங்கிற கருத்தை வச்சிருக்காங்களே. இப்ப இல்லையே, ஒன்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்ல.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா.
ஐயா, இது வந்து அது வந்து அதிகார திமிருன்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே தலைவருடைய அடக்கம் வந்தாங்க, நேற்று தான் வந்தா நடந்தது. நைட்டு அடக்கம் பண்ணிட்டு நேற்று தான் வந்தேன். நேற்றே உங்களை கூப்பிடணும்னு நினைச்சேன், நேற்று வாய்ப்புகள் இல்லாததுன்னு நீ கூப்பிட்டுருக்கிறேன். எந்த ஒரு வணிகர்களுக்கு பாதிப்புனாலும் முதல் கொண்டு கூட்டக்கூடிய அமைப்பு தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு தான் இருக்கும். அது மாற்று கருத்தே இருக்காது. இல்லை நிர்மலா சீதா நிதியமைச்சராக இருந்தாலும் சரி, பாரத பிரதமராக இருந்தாலும் சரி, இங்கே அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, இங்கே ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் வாங்கி கொடுக்கக்கூடிய குரல் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு தான் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் அந்த இடத்துல. ஆனா இதுல தொடர்ந்து பல்வேறு குளறுபடிகள் இருக்குங்கிறதும் எப்படி சொல்லிக்கிறோம். அந்த இடத்துல நம்ம ஒன்றும் தப்பான சொல்லலையே, பல்வேறு குளறுபடிகள் இருக்கு. வணிகர்கள்லாம் யாரு? ஒரு பொருளை நூறு ரூபாய்க்கு வாங்கி ஒரு அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா ஒரு ரூபா வச்சு விற்கக்கூடியவர்கள். நாங்க நாங்க அரசுக்கு முறையா வரி கட்டுறோம், வரி கட்டாம இல்லையே. இந்த வரி கட்டாம இருக்கக்கூடிய பொருள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய இருக்குல்ல. மதுக்கு அது போட்டுட்டு போகலாம், மதுக்கெல்லாம் போடுறது இல்லை. இன்னொரு குறிப்பான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலில் ஆட்சி அமைக்க போற காலகட்டத்திலேயே பாரத பிரதமர் ஆட்சி அமைக்க போற சூழல் வரும்போது இந்த அம்மா எங்கேயாவது நின்று தேர்தல் நின்று ஜெயிச்சுடுவோம், நின்னா தோத்துருவோங்கிற கால அடிப்படையில் நின்றுக்கிட்டு எப்பவுமே பாரத பிரதமர் அண்டி நின்று ஏதாவது ஒரு பொறுப்பு நியமனமா போயிடுறாங்க உள்ள. அதுக்கப்புறம் அவங்க ஒரு பொறுப்பை கொடுத்துட்றாங்க. இந்த அம்மா எங்கேயாவது தேர்தல் நின்று ஜெயிச்சாங்கன்னா என்னுடைய கஷ்டம், மக்களுடைய சூழல் தெரியும்.
பேசாதீங்களா?